பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து மத்திய தொழிற்சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது: விலைவாசி உயர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும், பொதுத்துறை மற்றும் அரசு துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் திட்டத்தினை கைவிட வேண்டும், அங்கன்வாடி, ஆஷா, மக்களை தேடி மருத்துவம் திட்ட பணி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், புதிய மோட்டார் வாகன திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும், ஆன்லைன் அபராதம் விதித்தல் முறையை கைவிட வேண்டும், தேசிய குறைந்தபட்ச ஊதியமாக 26,000 ரூபாயை நிர்ணயம் செய்ய வேண்டும், திருத்தம் செய்துள்ள தொழிலாளர் சட்டங்களான நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும், மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், முன்பணம் செலுத்தி மின்சாரத்தை உபயோகிக்கும் ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதை கைவிட வேண்டும், மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை உறுதி சட்டத்தின்படி ஆண்டுக்கு 200 நாட்கள் வேலையும் நாளொன்றிற்கு 600 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது.
ஹலோ மிஸ்டர் மோடி, ஹலோ மிஸ்டர் மோடி, இந்திய நாட்டின் பிரதமரா? IMF இன் புரோக்கரா? ஹலோ மிஸ்டர் மோடி, ஹலோ மிஸ்டர் மோடி, இந்திய நாட்டின் பிரதமரா? IMF இன் புரோக்கரா? போராடும் விவசாயி மீது, போராடும் விவசாயி மீது. ஹலோ மிஸ்டர் மோடி, ஹலோ மிஸ்டர் மோடி, இந்திய நாட்டின் பிரதமரா? IMF இன் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். டெல்லி செல்லும் சாலையிலே.